பத்தாம் இடத்தில் கேது இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீடு வரை கேது இருக்க உருவாகும் நன்மைகள் மற்றும் தீமைகளை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்புறம். சரி, பொதுவாக பத்தாம் வீட்டில் கேது இருக்கும்போது பிறர் மனதை வந்து நோகடிக்கக்கூடிய குணம் வந்து அவருக்கு இருக்கவே இருக்காது. நல்ல தன்னம்பிக்கையுடன் தொழில் செய்து வெற்றி கொள்ளக்கூடிய குணம் வந்து அவருக்கு இருக்கும். முக்கியமாக தன்னம்பிக்கை இருக்கும். சரிங்களா? எந்த தொழிலை எடுத்து செய்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய நுணுக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சு வச்சிருப்பார். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. பொதுவாக பத்தில் கேது இருந்தாலே ஒரு அஞ்சு வருஷம் ஒரு தொழில் செய்வாங்க. அதற்கு பிறகு அதை இழுத்து மூடிட்டு இன்னொரு தொழிலை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது பல தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தடம் பதித்தவராக இருப்பார். புது புது விஷயங்களில் புது புது தொழில்நுட்பங்களை வந்து கொண்டுட்டு வந்து அதில் சாதிக்கவும் வந்து செய்வார். பத்தாம் வீட்டில் இருக்கிற கேது கலைஞனை வந்து உருவாக்குவார். அதாவது பார்த்தீங்கன்னா எதையுமே ரசிக்க தெரிந்த குணம் கொண்டவராக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பத்தாம் வீடு பத்தாம் இடத்துல கேது இருக்கும்போது ஒருவருக்கு ஏற்படுற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இவருடைய தந்தை, அதாவது ஒன்பதாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், தந்தை வந்து கொஞ்சம் வறுமை நிலையில் வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து சில நேரத்தில் உருவாகும். இல்லைனா வந்து இவர் பிறக்கும்போது தந்தை வந்து ஏழ்மை நிலையில் இருப்பார். இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து வளர்ந்து வ வளர வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இவர் வந்து தான் இவர் வந்து தான் இந்த குடும்பத்தையே வந்து உழைத்து மேலே வந்து கொண்டுட்டு வரா மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இளமை காலம், அதாவது ஒரு இருபது ஒரு பிறந்ததிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு இல்லைனா முப்பது வயசு வரைக்குமே இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பத்தாம் இடத்துல இருக்கிற கேது இன்னொரு நல்ல வேலை செய்வார். அது என்னன்னா, பொதுவாக நீங்கள் ஒரு நல்ல வேலை கூட அமையும். அதாவது எப்படின்னா நீங்கள் பல தடவை வந்து வேலையில் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். சரிங்களா? வேலையில் வந்து நிறைய தப்பு செஞ்சுருப்பீங்க, நிறைய கம்பெனி விட்டு போயிருப்பீங்க. ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை வந்து இந்த கேது பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். இதில் என் இன்னொரு விஷயம் என்னென்னா, தொழிலும் சரி வேலையும் சரி அந்த அளவுக்கு ஒரு நிலைத்த தன்மையோடு இருக்காது. சரிங்களா? இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. புது புது விஷயங்களை வந்து நோக்கி போடுறதுனால நிச்சயமாக இவருக்கு வந்து ஒரு நிரந்தர வேலையோ இல்லைனா நிரந்தர தொழிலோ வந்து இருக்காது. பொதுவாக ல லக் பத்தாம் இடத்துல கேது இருந்து பாவிகள் பார்த்தாங்கன்னா இவர் விருப்பம் இல்லாமல் போவார். இதுவே வந்து பத்தாம் இடத்துல இருக்கிற கேது சுபர் பார்வை இல்லைனா கேது வந்து சுபர் வீட்டில் இருக்கும்போது இவ இவர் விருப்பப்பட்டு நாம் அடுத்த லெவலுக்கு, அதாவது அடுத்த வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து இவருக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். பொதுவாக பத்தில் இருக்கிற கேது மிகப்பெரிய தொழில் அனுபவம், வேலை அனுபவத்தை மிகச்சிறந்ததாக கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். தந்தையுடைய நலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கறை கொள்வது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். மக்கள் அனைவரையும் நேசிக்கும் குணத்தை வந்து கொண்டு கொண்டிருப்பார் பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவால். சமூக காவலனாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அல்லது அந்த நிலைக்கு ஜாதகன் வந்து உயர்வார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம்.
பொதுவாகவே பத்தில் இருக்கிற கேதுவால் இளமை இளமை காலம் வந்து ஒருவா இந்த ஜாதகருக்கு வந்து கொஞ்சம் நரக வேதனையில் தான் இருந்திருக்குமே, சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பங்களை அனுபவித்து தான் வந்து வந்திருப்பார். ஸோ அதனால் இவர் மேலே வந்த உடனே யார் யாரெல்லாம் அடிமட்டத்தில் வந்து இருக்கிறாங்களோ, ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்களோ, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களா இருப்ப இருக்கிறாங்களோ, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப முன்னாடி போய் உதவி அனைத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும் அரவணைச்சு அவங்கள மேலே கொண்டுட்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி விடுறவராக இருப்பார். இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற கேது வந்து இவரை நிச்சயமாக அந்த அளவுக்கு உயர்த்துவார் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். முப்பது வயதுக்கு மேலே படிப்படியாக உயர்ந்து நாற்பது ஐம்பதாவது வயதில் மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். வாழ்க்கை முறைகள், வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாத்தையுமே அறிந்தவனாக இருப்பான், சரிங்களா? வாழ்க்கைனா என்ன அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக உணர்ந்தவன் நிச்சயமாக பத்தாம் இடத்துல இருக்கிற கேதுவால் தான் இருப்பான். ஏன்னா கர்மம், இது வந்து ஒரு கர்ம வீடு அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ அதனால் இந்த வாழ்க்கை வந்து எதுக்கு, ஏன் நம்ம பிறந்திருக்கோம், ஏன் நம்ம வந்து வாழணும் அப்படின்றதெல்லாம் வந்து உணர்ந்தவனாக இருப்பான். நல்ல தான தர்மம் செய்து இந்த கர்மாவை வந்து நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து இறப்பும் வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். பத்தாம் இடத்துல வந்து கேது இருக்கிறது மிகச்சிறந்த தொழில்நுட்பம் அறிந்தவனாக வந்து ஜாதகம் வந்து உயர்த்தும். பொதுவாக பத்தில் பாம்பு இருப்பது மிகப்பெரிய தொழில் வெற்றிகளை வந்து கண்டிப்பாக ஒரு ஜாதகனுக்கு கொடுக்கும்னு பல ஜோதிட நூல்கள் வந்து சொல்லுது. ஓகே நண்பர்களே, இதுதான் வந்து பலன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.